கழுகு பறவைகளில் ராஜா. எழுபது ஆண்டுகள் வரை வாழ முடியும். ஆனால் அந்த வலிமை, அந்த ஆயுள் ஒரு காரணத்தால் தான். அது உடல் வலிமை இல்லைங்க, மன வலிமை. நாற்பது வயசு வரும்போது ஒவ்வொரு கழுகும் வாழ்க்கையின் பெரிய முடிவை எதிர்கொள்கிறது. அதன் நகங்கள் பலவீனப்படும், வேட்டையாட முடியாது. அதன் அலகுகள் வளைந்து இறுகி எதையுமே கொத்த முடியாத அளவுக்கு ஆகிவிடும். இறக்கைகள் தடிமனாகி வானத்தை வெல்ல முடியாத நிலை. அப்போ கழுகுக்கு இரண்டு தேர்வு மட்டுமே. முதல் தேர்வு அமைதியான மரணம். ரெண்டாவது ஒருவராலையும் தாங்க முடியாத வலி நிறைந்த மாற்றம். அந்த மாற்றத்துக்காக கழுகு மலைக்கு சென்று தனியாக அமர்கிறது. அதன் அலகை பாறைக்கு எதிராக அடிக்கிறது. இறுதியில் அந்த பழைய அலகு முறிந்து விழுகிறது. பழைய அலகு விழுந்ததும் ஒரு புதிய சக்தி உருவாக ஆரம்பிக்கிறது. புதிய அலகு வளர்ந்ததும் அது தனது பலவீனமான நகங்களை அந்த அலகை வைத்தே பிடுங்கி எறிகிறது. புதிய நகங்கள் வளரும். பின் தனது கனமான பழைய இறக்கைகளை ஒன்றோடொன்று பிடுங்கி எறிகிறது. இது அதை அனுபவிக்கும் மிக கொடிய வலி. ஆனால் அது நின்று விடாது. ஏனெனில் அது தெரியும், இந்த வலியின் மறுபக்கம்தான் புதிய வாழ்க்கை. Yes, the rebirth after one fifty days. நூற்றி ஐம்பது நாட்கள் கழித்து அதே கழுகு, அதே உடல், ஆனால் ஒரு புதிய உயிர். மீண்டும் வானத்தை வெல்லும் சக்தி. மரணம் நெருங்கிய நிலையில் இருந்த ஒரு உயிர் புதியதாக பிறக்கிறது. நம்ம வாழ்க்கை இதே மாதிரி தான்டா. சில நேரங்களில் நம்மளை நாமே விட்டுறலான்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய டைமில் வலி இருந்தாலும் பயம் இருந்தாலும் மாற்றம் அவசியம்னு நினச்சி, அந்த மாற்றம்தான் வளர்ச்சின்னு நினச்சி பாடுபடுறோம் இல்லையா? அதுதான் நமக்கு வெற்றியை கொடுக்கும். வெற்றிக்காக நம்மை புதிதாக வடிவமைக்கிறோம் என்பது தான் இந்த கதையின் சாரல். இந்த கதை பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe.